வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஆயர் நிலம் தங்களை வந்து அன்புடன் வரவேற்கிறது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நேரடியாக கடையில் போய் ஒரு 25 குட்டி நம்ம நேரடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதோட வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம டேரெக்டாக கடையிலேருந்து அப்படியே எடுத்து தந்துடுறதுனால ப்ரைஸும் ரீசனபுளாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்ல வளர்ப்புக்கு நல்ல ஏற்ற குட்டி, ரெண்டு பேட்சாக ரெண்டு தான் இருக்கும். இது ஒரு பேட்ச்சு, இதுக்கு முன்னாடி பார்த்தது ஒரு பேட்ச்சு, மொத்தம் சேர்த்து ஒரு 25 குட்டி இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நேரடியாக நம்ம போய் கிடையில் எடுத்த குட்டி தான். தேவைப்படுறவங்க வந்து ஃபோன் பண்ணி ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த குட்டி வந்து மொத்தம் 47 குட்டி. நம்மளுக்கு தேவைப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 குட்டி இருக்குது. ஆனால் இது வந்து விலை வந்து முடியலை. நம்ம ஒரு விலைக்கு கேட்டோம், அவங்க ஒரு விலை சொன்னாங்க. ஸோ இது வந்து விலை வந்து முடியலை. பாருங்கள், நம்ம ஏரியாவில் குட்டிகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம நேரடியாக போய் கடையிலே எடுத்து கொடுத்துட்றது தான். நம்ம நேரடியாக போய் கடையில் இருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்து சொல்லிடுவாங்க, நோய் இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து நமக்கு தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் வந்து நம்ம நேரடியாக போய் எடுக்கிறதுனால அடுத்து நம்ம வரணும் அப்படின்றனால மேக்ஸிமம் வந்து நோய் எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிடுவாங்க. இதுவும் பாருங்கள், ஆடுலாம் பாருங்கள் எவ்வளோ நெட்டு உயரமாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல கலரில் ஆடு, நல்ல நெட்டு உயரம், நல்ல குட்டிங்க தான். ஆனால் அவங்க எதிர்பார்த்த விலை நம்மளால் கொடுக்க முடியல. குட்டிகள்லாம் நல்ல குட்டிகள் தான். நீங்களே பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், தெரியும். தேவைப்படுறவங்க இந்த குட்டின்னு இல்லை, குட்டி தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். நம்ம நல்ல குட்டியாக வேறு பக்கம் எடுத்து நல்ல குட்டியாக தரலாம். நம்ம நேரடியாக வந்து கிடையிலே எடுத்து தந்துடுறதுனால நம்மளுக்கு வந்து வேறு எந்த செலவுமே கிடையாது. நம்ம போய் பார்க்குற அலையிற அந்த செலவு மட்டும் தான் அப்படின்றதுனால ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ரீசனபுளாக கொடுக்கலாம். குட்டியும் வந்து எந்த நம்பிக்கையாக எடுக்கலாம். எந்த ஒரு நோய் இருந்தால் தெரிஞ்சிடும், அவங்களே சொல்லிடுவாங்க. குட்டியும் நம்பிக்கையாக வந்து எந்த நோய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டு தெளிவாக வந்து எடுத்துக்கரலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வீடியோவில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 பேட்ச் வந்து ஒரு 25 குட்டி இருக்குது இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. யார் வேணும்னா சொல்லுங்கள், இல்லை கூடுதலாக குட்டி வேணும்னாலும் சொல்லுங்கள், சேர்த்து எடுத்து அனுப்பி வைக்கலாம். எங்கேனாலும் அனுப்பி வைக்கலாம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர நம்பரு ப்ளஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணாலும் ஓகே தான், கால் பண்ணாலும் ஓகே தான், காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்களே பாருங்கள், குட்டி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மேய்ச்சல் குட்டி தான், கிறங்கவே கிறங்காது, நல்லா தெளிவாக இருக்கும். குட்டி வந்து நல்லா தெளிவில் இருக்கும். பாருங்கள். நன்றி.